ஹாய், இன்றைக்கி எங்கள் சொந்த ஊரில் வந்து நாங்கள் போகி கொண்டாட வந்திருக்கோம். மூணு நாளும் இங்கே தான் இருப்போம். சரி வாங்க, இன்றைக்கி போகி எப்படிலாம் எங்கள் ஊர் மாரியம்மனுக்கு தான் கும்பிட்றது. கும்பிட்டு கோலம்லாம் போட்டுட்டு க அப்புறம் பொங்கல்லாம் வச்சுட்டு கலசம் ரெடி பண்ணுவோம். கலசம் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு தண்ணி சோறு சொம்பில் தண்ணிலாம் ஊற்றி சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அப்புறம் அதில் வேப்பிலையை போட்டு வச்சுட்டு எங்கள் மாமியார் அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் ரெடி பண்ணுவாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் எங்கள் மாமியார் ரெடி பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் இலை போட்டு இலையில பொங்கல் சாதம்லாம் வச்சு அதுக்கு பக்கத்தில் நீர் மோர், அப்புறம் பானகம், மருதாணி எல்லாம் வச்சு படைச்சிட்டு அதோட அந்த படையல் வந்து எங்களுக்கு முடிஞ்சிடும். அதுக்காட்டியும் இந்த பசங்க பாடாப்படுத்திடுவாங்கங்க. இப்போ அப்போ தான் நாங்கள் படைக்கவே விட மாட்டாங்க. அவங்க வந்துட்டு அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது, படைக்கிற நேரத்தில் எங்கேயோ ஓடிடுவானுங்க. அவனுங்க கூப்பிட காட்டியுமே நல்ல நேரமே முடிஞ்சிடும் போல இருக்குது. அந்தளவுக்கு பாடாப்படுத்திடுவாங்க. காலையில் ஆரம்பிக்கிறேன் நாங்கள் தாங்க இந்த வேலையை. ஈவினிங் வரைக்கும் எப்பட்றா சாமி கும்பிட்டு எப்படா உக்காருவோம் அப்பா அப்படின்னு இருக்கும் எனக்கு. அப்புறம் நானும் என் மாமியாரும் சேர்ந்தே போய் உக்காந்துட்டு அந்த சாதத்தெல்லாம் கலரி எங்கள் மாமியார் கொடுப்பாங்க எனக்கு, பசங்களுக்கு, மாமாவுக்கு எல்லாருக்கும். அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் தாங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகும். உட்காந்ததுக்கப்புறம் என் பசங்க வரும் அங்கேருந்து வந்துட்டு அதை கொடு இதை கொடுன்னு அவனுங்க வேறு அப்புறம் பிச்சு போடுவானுங்க. இப்போ தான் உட்காந்துருக்கோம், என்னடா இந்த பசங்க வேறு இப்படி பண்ணுதேன்னு ஒரே ஒரு டென்ஷனாக ஆகும். வந்துட்டு எங்கள் ஊரில் இப்படி தாங்க நாங்கள் சாமி கும்பிடுவோம். எல்லோரும் போகி கொண்டாடிட்டீங்களா?